உங்க யாருக்காவது வந்து இதை நம்ப முடியுமா? ஒரு சிங்கிள் ஜார்ல வந்து சால்ட்டு ஒரு நான் சொல்ற பிளேசஸ் எல்லாம் வச்சக்க உங்களுடைய கடன் தீர்ந்து பணவரவை அதிகரிச்சு நல்ல மணி ஃப்ளோ, நல்ல சுபிட்சமா வீடு இருக்குங்கிறத வந்து நான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு எங்கெங்க வந்து இந்த ஜார்ல சால்ட் வச்சாக்க உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத நான் சொல்றேன். அது பிரகாரம் வைங்க. ஓவர் நைட்லயே வந்து உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் இருக்கிறத வந்து நீங்க பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட உழைச்சிட்டே இருப்பாங்க, வருஷக்கணக்கா உழைச்சிட்டே இருப்பாங்க, வருஷக்கணக்கா வந்து பணம் சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா பணம் மட்டும் வந்து தண்ணி மாதிரி போயிட்டே இருக்கும். எங்க போறதுன்னே தெரியாது. ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்காது, ஒரு நகையா இருக்காது. பாத்தீங்கன்னா சாலிடா அவங்க கிட்டக்க வந்து ஒரு பணமாவோ இல்லைனாக்க நகையாவோ ப்ராப்பர்ட்டியாவோ எதுவுமே இருக்காது. ஆனா நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, ஓடிண்டே இருப்பாங்க. ஆனா அது தண்ணி மாதிரி இப்படி வரும், அப்படி போகும். பல நாள் வந்து அவங்க குடும்பத்தோட தூங்கியே இருக்க மாட்டாங்க. எப்ப பாரு வந்து கடனிலையும் பிரச்சனையிலையும் சிக்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து எதனால நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவங்க கிட்ட வந்து பணம் வந்து தங்க மாட்டேங்கிறது, வந்தாலும் தங்க மாட்டேங்கிறது. பல சமயங்கள்ல வந்து வரது கூட நின்னு போயிடுறது. இதனால வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. இந்த இதுல இருந்து வெளியில வரத்துக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து பல விஷயங்களை வந்து கடைபிடிச்சுன்னு வந்தாங்க. நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணல. இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு வந்துட்டதுனால நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியல. ஆனா நான் சொல்ற இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. 100% வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு கடன் இல்லாத வாழ்க்கையும் பணம் நிறைய தங்கறதையும் நீங்க பார்க்கலாம். உங்க வருமானத்துக்கு ஏத்த பணம் வந்து உங்ககிட்ட தங்கும். அனாவசிய செலவுகள் குறையும், கடன் சுமை குறைஞ்சிடும், பண வரவு அதிகரிக்கும், பணம் வர வழியெல்லாம் இது காமிக்கும். இந்த சால்ட்டை வந்து கப்புல எப்படி வைக்கணும் அப்படிங்கறத நான் சொல்றேன். அதை நீங்க கரெக்டா பண்ணிட்டு வாங்க. 100% நீங்க உங்க வாழ்க்கையில வந்து பல நல்ல மாறுதல்களை வந்து சந்திப்பீங்க. நான் இப்ப இந்த சொல்ற மெத்தடை வந்து எந்த மதத்தினரும் யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து நீங்க யார் வேணாலும் கடைபிடிக்கலாம்னு சொன்னதுக்கு வந்து காரணமே இது வந்து ஒரு யூனிவர்சல் எனர்ஜி. நேச்சுரலாவே சால்ட்டுக்கு வந்து கிளென்சிங், அதாவது கிளீன் பண்ற இது வந்து சக்தி இருக்கு அதுக்கு. இது வந்து யூனிவர்சலாவே இதை வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டது. இது எந்த மதத்தையோ ரிலீஜனையோ சார்ந்தது கிடையாது. முதல்ல நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய மெயின் டோர் இருக்கு பாத்தீங்களா, அதுல உள் பக்கமா நீங்க வந்து கண்ணுக்கு தெரியாமையே வைங்க. ஒரு சின்ன கண்ணாடி டம்ளர்லயோ இல்ல பீங்கான் ஜார்லயோ, வேற எந்த மெட்டலோ இல்ல வுட்டோ எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. கண்ணாடி இல்லைன்னா பீங்கான் தான் யூஸ் பண்ணணும். அதுல ஃபுல்லா வந்து சால்ட்டை வந்து நிரப்பிட்டு அதை வந்து மெயின் டோர் இருக்குல்ல, அதுக்கு உள் பக்கம் நம்ம வீட்டுக்குள்ள வந்த உடனே அதை இடது பக்கமாவோ வலது பக்கமாவோ ஏதோ ஒரு இடத்துல வந்து அதை வச்சிடுங்க. இதை வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்க பழசை கொட்டிட்டு புதுசு மாத்தணும். மெயின் டோர்ல இருந்து தான் நமக்கு வந்து எனர்ஜி ஃப்ளோ வந்து உள்ள வரும். இது வழியா தான் நம்ம எல்லாருமே வெளியில இருந்து உள்ள வரோம். அப்ப நம்ம கிட்ட ஒரு நெகட்டிவிட்டி எடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி வந்து வெளியில இருந்து உள்ள வரவங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்க யாரா இருந்தாலும் அங்கேருந்து தான் வரணும். ஸோ நெகட்டிவ் எனர்ஜி எது வேணாலும் எடுத்துட்டு வரலாம். இது என்ன பண்ணும்னாக்கா உள்ள நுழையிறவங்க எல்லார்கிட்ட இருந்து இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணிடும். ஆச்சா, அடுத்தது நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய வீட்டுல நார்த்து பக்கம், அதாவது வந்து வடக்கு பக்கம், வடக்குல வடகிழக்குன்னு கிடையாது, வடக்குல எங்க வேணாலுமே ஒரு கண்ணாடி டம்ளர், ஒரு கண்ணாடி இது கிண்ணத்துலயோ இதுலயோ சால்ட்டை ரொப்பிட்டு அதுல 3-4 கிராம்பை போட்டு அந்த இடத்துல வச்சிடுங்க. இது என்னன்னாக்க நார்த் சைடு வந்து குபேரனோட சைடு, இங்கேருந்து தான் வந்து நமக்கு பண வரவு வந்து வர ஆரம்பிக்கிறது. அந்த ஃப்ளோவை வந்து நல்லா ஒரு தடங்கள் இல்லாம வந்து கொண்டு வரத்துக்கு தான் நார்த் டைரக்ஷன்ல நம்ம வந்து இந்த சால்ட்டை வந்து வைக்கிறது. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு பவுல்ல வந்து சால்ட் எடுத்து அதுல வந்து 3 பூண்டு பல்லு, உரிக்காத பூண்டா இருந்தாலும் சரி உரிச்ச பூண்டா இருந்தாலும் சரி, அதை போட்டு உங்க வீட்டு பாத்ரூம் இருக்கு பாத்தீங்களா, உள்ள வைக்க கூடாது, வெளிப்பக்கம் வெளியில வந்து அதை ஒரு இடத்துல வச்சிருங்க. ஏதாவது ஒரு ஷெல்ஃப் மாதிரி இருந்தா அங்க வச்சிருங்க. டெய்லி வந்து நீங்க பாத்ரூம் போகும்போது வரும்போது அதை பாப்பீங்க இல்லையா, அது போதும், அந்த இடத்துல வச்சிருங்க. எல்லாமே வந்து நீங்க 15 நாளைக்கு ஒரு தடவை மாத்தணும். முக்கியமான மெயின் இடம் எதுனாக்க உங்களுடைய வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர், அங்கதான் நமக்கு வந்து கிச்சன் இருக்கும். அந்த இடத்துல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, அதுல சால்ட் போடுங்க. சால்ட் போட்டுட்டு முடிஞ்சா சிட்டிங் ஸ்டோன் ஒண்ணு அதுல போடுங்க. அந்த பவுலை வந்து ஒரு கண்ணாடி இதுல வச்சுட்டு பிளேட்ல வச்சுட்டு 3 காயின், அதுல எந்த காயின் வேணாலும் இருக்கலாம், காப்பர் காயினா இருந்தா பெட்டர், இல்லைன்னா நார்மலா நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா 1 ரூபாய் 2 ரூபாய் காயின், அந்த மாதிரி 3 காயினை வைங்க. இந்த சிட்டிங் ஸ்டோனையும் அது பக்கத்துலயே வைங்க. சால்ட்டை வந்து ஒரு இதுல ரொப்பி வச்சிருங்க. அந்த பர்டிகுலர் கண்ணாடி கிண்ணத்தை வந்து ஒரு ரெட்டு கலர் த்ரெட்டால வந்து அதை ஜஸ்ட் இப்படி சுத்தி கட்டுங்க. ஏன்னா அது வந்து ஃபயர் எலிமெண்ட், அதனால நீங்க அதை சுத்தி கட்டிட்டு அந்த இடத்துல வச்சிருங்க. இது வந்து என்ன பண்ணும்னாக்கா உங்களுக்கு உங்களுடைய எனர்ஜி ஃப்ளோவை எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் நம்ம எனர்ஜி ஃப்ளோவை வந்து ஓப்பன் பண்ணி விடுறோம். நம்ம வீட்டில் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர் தான் வந்து வெல்த் பேலஸ்ம்பாங்க. அதாவது வந்து நம்ம கிச்சன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தான். அங்க வந்து நீங்க அந்த சால்ட்டை பர்ஃபெக்டா நீங்க வைக்கும் பொழுது 100% வந்து உங்களை வந்து பண இதுல பண கஷ்டமே உங்களுக்கு வராம உங்களை நீங்க பாதுகாத்துக்க முடியும். சவுத் ஈஸ்ட் தான் வந்து ஃபெங்ஷுய் மெத்தட் பிரகாரம் ப்ராஸ்பரிட்டிக்கான பிளேஸ்.
இங்க நீங்க நான் சொன்ன மாதிரி சால்ட் வைக்கிறதுனால உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் ஓப்பன் ஆகும். அதோட வந்து உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இந்த எல்லா பிளேஸ்லயும் நீங்க வைக்கிற அந்த சால்ட் கிண்ணத்தினால உங்க வீட்டுல வந்து எல்லாமே வந்து ஒரு, அதாவது உங்க மனசுல ஒரு பாரம் இருக்காது, நல்ல தூக்கம் வரும், ஒரு லைட்டா ஃபீல் ஆவீங்க. வீட்டுல வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுறது உங்களுக்கே தெரியும். எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் ஃப்ளோவும் வர ஆரம்பிக்கும். இது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு பணத்தடையை நீக்கும். நல்லா வந்து கடன் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுவீங்க. நல்ல தூக்கம் வரும். ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வந்து நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. சால்ட் எப்பவுமே மணியை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணாது. ஆனாக்க உங்களுடைய இடத்த வந்து பணத்தை வந்து ஈர்க்கறதுக்கான சக்தியை வந்து அது கொண்டு வரும். உங்களுடைய என்வாயரன்மெண்ட்டை கிளீன் பண்ணி பணத்தை வந்து எப்படி வந்து உங்க என்வாயரன்மெண்ட்ல எப்படி ஈர்க்கணுங்கிறதுக்கு வந்து அதை கிளீன் பண்ணி ரெடி பண்ணி வைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து மணி வந்ததுன்னா கூட உங்ககிட்ட தங்க ஆரம்பிக்கும். சொன்ன இந்த இடங்கள்ல வந்து நீங்க சால்ட் வைக்கிறதுனால பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகும், உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும், பணவரவு அதிகரிக்கும், abundance of wealth and prosperity வரும். இதை வந்து நீங்க உங்க வீட்லயும் செய்யலாம், உங்களுடைய பிசினஸ் பண்ற இடத்துலயும் நீங்க இதை செய்யலாம். இது வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். பல பேருக்கு வந்து நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட தாந்திரிக் பரிகாரங்கள்ல 100% வந்து சக்சஸ்ஃபுல்லான மெத்தடு. இதை பண்ணி பாருங்க, எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவு எடுக்க வேண்டாம். என்னோட வீடியோஸ் பாருங்க. 100% ஏதாவது ஒண்ணு வந்து ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். அந்த இதை பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு சக்சஸ் ஆகும் 100% இருக்கும். இன்னும் மேல ஏதாவது டிப்ஸ் வேணும், டவுட்ஸ் ஏதாவது இருந்தது உங்களுக்கு பர்சனலா பாத்துக்கணும்னாக்க உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. ராசி நட்சத்திரம் இல்லைன்னா பேரு, என்ன பிரச்சனை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.